Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற பெருவுடையார் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஆமாங்க, இந்த கோயில் பார்த்திங்கன்னா இன்னமும் பார்த்திங்கன்னா பல மர்மமான விஷயங்களுக்கும் பல பிரம்மாண்டமான விஷயங்களுக்கும் பேர் போன ஒரு பேசும் பொருளாகவே தாங்க இருக்குது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா பல பேர் சொல்கிற கருத்து உண்மையாக பொய்யாங்கிறதே தெரியல. இன்னும் இது ஒரு மர்மமான தெரியாத ஒரு விஷயமாகவே தாங்க இருக்குது. இதுக்கு முன்னாடி நீங்கள் தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு போயிருக்கீங்களாங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் ஆல்ரெடி பார்த்துட்ருக்கீங்களும் சரி, புதுசாக வந்திருக்கவங்களும் சரி, மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான கோயில்கள் இருக்குது. ஏன் சோழர்கள் கூட பார்த்திங்கன்னா நிறைய கோயில் கட்டியிருக்காங்க. இருந்தும் கூட இந்த கோவில் இவ்வளோ கொண்டாடப்படுறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? இந்த கோவில் பார்த்திங்கன்னா காவேரி ஆற்றோட தென்கரை பகுதியில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவிலில் கற்களே கிடைக்காத ஒரு சமவெளி பகுதியாக தான் தஞ்சாவூர் இருந்திருக்கு. இருந்தும் இந்த பகுதிக்கு கற்களை கொண்டு வர்றதுன்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டருக்கு அந்த சைடு இருந்தால் கொண்டு வந்திருக்கணும். அதுவும் இந்த கோயில் பார்த்திங்கன்னா சிவப்பு நிறத்தால் ஆன கிரைனைட் கல்லை வச்சு கட்டியிருக்காரு ராஜராஜ சோழன். இந்த பகுதிக்கு எப்படி கற்களை எங்கேருந்து கொண்டு வந்திருப்பார் அப்படிங்கிறதே இன்னும் பார்த்திங்கன்னா யாருக்குமே தெரியாத ஒரு ஆச்சரியமான விஷயமாக தாங்க பார்க்கப்படுது. இந்த கோயிலோட கோபுரத்தோட உயரம் பார்த்திங்கன்னா 216 அடியும், இந்த கோபுரத்தின் கோயில் உச்சியில் இருக்கிற விமானத்தோட எடை பார்த்திங்கன்னா 80 டன்னுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரே கல்லால் செஞ்சதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த கல்லை எப்படி கொண்டு போய் அவ்வளோ உயரத்தில் வச்சுருப்பாங்கங்கிறதே இன்னும் யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. சில மர்மமான விஷயங்களுக்கு நிறைய பேர் கருத்து சொல்கிறாங்க, ஆனால் எது உண்மைன்னு தெரிய மாட்டேங்குது. ராஜராஜ சோழன் பார்த்திங்கன்னா அவர் செஞ்ச ஒரு பெருமை மிகுந்த செயல் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த கோயிலுக்கு வேலை செஞ்சவங்கள்லேருந்தோ வேலை செய்ய கூட உதவுனவங்களுக்கும் முத கொண்டு அந்த கோயிலில் அவங்களோட பேரை கல்வெட்டாக பதிச்சு வச்சுருக்காருங்க. இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டுகள் கடந்து கூட இந்த கோவில் ராஜராஜ சோழனை போல் இன்னும் கம்பீரமாக நிற்கிதுங்க. இது வரைக்கும் இந்த கோயிலுக்கு நீங்கள் போனதில்லைன்னா கண்டிப்பாக ஃபேமிலியோடு போய் சுற்றி பாருங்கள். நல்ல தரமான பிளேஸ் தான் இது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களோடு இருந்து விடைபெறுவது உங்கள் Arun view.